ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு டின்னருக்கு இட்லியும் தக்காளி குருமாவும் தாங்க செஞ்சுருந்தேன். இந்த தக்காளி குருமா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பரான காம்பினேஷன். எங்கள் வீட்டிலே வந்து எடுத்த வெண்ணெய் கொஞ்சம் இருந்தது, அதனால இன்றைக்கி நான் வெண்ணெய் சேர்த்து தான் இந்த குருமா செய்ய போகிறேன். இன்னுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. வெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இது தக்காளி குருமா அப்படின்றதுனால கொஞ்சம் நிறையவே தக்காளி ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்குங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குருமாக்கு தேவையான தேங்காய், பொட்டுக்கடலை கொஞ்சம் கசகசாவை தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது தேங்காய் பொட்டுக்கடலை கசகசாவை அரைச்சி ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவுக்கு விசில் வச்சு எடுத்து சுட சுட இட்லி கூட வச்சு பரிமாறி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.